Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீடியோ தான். ஸோ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணம் வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கல்யாணத்தோட பார்ட் 2 வீடியோன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், ட்ராவலிங் பண்ணிட்டு கோயிலுக்கு போனது வந்து இதுதான். மார்னிங் சண்டே மார்னிங் வந்து கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ நாங்கள் எல்லோரும் நேரமாகவே ரெடி ஆகிட்டு ஐயர் 5:30க்கெல்லாம் எங்களை வந்து வர சொல்லிட்டாங்க கோயிலுக்கு. நாங்கள் கரெக்டாக 5:35க்கு வந்து போனோம். ஸோ நான் இங்கேருந்து ரூம் கொஞ்சம் தூரம் அப்படின்றதுனால நடந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்ததுமே ஃபஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் ஐயர் வந்து ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருந்தாங்க. அதை வந்து 5 தட்டு கணக்குக்கு வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கணும். ஸோ அவங்க சொன்ன பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து தட்டுற எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு மாலை, அதுக்கப்புறம் தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் உதிரிப்பூ, அதுக்கப்புறமா சாக்லேட்டு, சர்க்கரை, கல்கண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ நமக்கு வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு அவங்க ஐயர் வந்து ஃபஸ்ட்டே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த திங்ஸ் மட்டும் நம்ம வாங்கினா போதும். அதை தவிர்த்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து ஐயர் வந்து பார்த்திங்கன்னா மாமா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து அவங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து மேரேஜ் பண்ணாங்க அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே ஆல்ரெடி எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால சரி நாங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம். அங்கே போய் வந்து சில திங்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம். பக்கத்தில் எல்லாமே கடை வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியும் நிறையா இருக்குது, ரூமுக்கு ஆப்போசிட்டில் சைடில் ஃபுல்லாக கடைகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம எங்கேயும் தேடி அலையணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. எல்லாமே ஃபஸ்ட்டு தட்டில் எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சாச்சு.
கோயிலுக்கு வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா எல்லா தட்டெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு நம்ம உள்ளே போகும்போது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தம்பதிகளுக்கு வந்து மாலை மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போவாங்க. அங்கேருந்த மேலதாளம் எல்லாம் வந்து அடிச்சுட்டே தான் உள்ளே வந்து போவாங்க. ஸோ மேலதாளம் எல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து பே பண்ணுறோம் அப்படின்னால ஐயரே வந்து எல்லாமே பார்த்துக்குருவாங்க. ஸோ மேலதாளத்தோடு தான் அந்த வாத்தியத்தோடு தான் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதுனால வெளியிலே வந்து அம்மாவும் அப்பாவும் மாலையெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்து போயிட்டோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே மார்னிங் வந்து பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் மாலை மாற்றிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க வரிசையாக. அவங்க அவங்களுக்குன்னு தனி மண்டபம் வந்து இருக்குது. இங்கே நம்ம செப்பரேட்டாக மண்டபம் பிடிச்சி கூட பெருசாக வந்து கல்யாணம் பண்ணலாம். நாங்கள் ரிலேஷன் பெருசாக வந்து கூப்பிடலை. ஸோ இவ்வளோ தூரம் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஊரில் போய் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுக்கலாம், எல்லாரையும் ரிலேஷன்லாம் கூப்பிட்டுட்டு அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் 3 பேரும் ஒரே ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். சாரீ வந்து அக்கா, நான் எல்லோரும். அதுக்கப்புறம் குட்டீஸுங்களுக்கும் பாப்பா குட்டி 2 பேருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருந்தோம். கலர் மட்டும் வேறு. தம்பிக்கு வந்து வேஷ்டி சட்டை 2 பேருக்குமே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாருமே சூப்பராக அழகாக இருந்தாங்க, பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ நாங்களும் அழகாக வந்து மேக்கப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் போட்டிருந்தோம். நல்லா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
ஸோ அதுக்கப்புறமா மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும், ரெண்டு சைடுமே வந்து இருக்கும். நம்ம வந்து எந்த பிளேஸ் ஐயர் வந்து நமக்கு எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து பார்த்து அங்கே வந்து போய்க்கணும். அங்கேருந்து தான் வந்து நமக்கு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் காலையில் மேரேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. இங்கே வந்து 5 மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். நாங்கள் பொண்ணுங்க 3 பேர். ஸோ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இது பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நாங்கள் பிளான் பண்ணி வச்சு இன்றைக்கி கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக வந்து இருந்தது. ஆனால் செகண்ட் அக்கா மாமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அம்மா இறந்து இன்னும் 1 இயர் ஆகலை அப்படின்றதுனால கோயிலுக்குள்ளே வந்து வரல. அக்கா வந்து வரலாம் ஐயர்கிட்ட கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்தோம். ஏன்னா அவங்க வந்து கொல்லி வச்சோம் அப்படின்றதுனால வந்து உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வரல. பட் ஆனால் ரூமில் இருந்தார். கோயிலுக்கு நாங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு கோபுரத்துக்கு வெளியில் வந்து வந்தாங்க. ஸோ அதனால் மட்டும்தான் அக்கா வந்து சிங்கிளாக இருக்காங்க. மற்றபடி மாமா எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் எல்லா பூஜையுமே பண்ணோம். இது வந்து பேரா பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அதே மாதிரி ஒரு இது வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு போனதும் உட்காந்து மந்திரம்லாம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அம்மாவும் அப்பாவும். நாங்களும் திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும், அந்த பிளேஸில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. ஓமகுண்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மந்திரம்லாம் சொல்லி கொஞ்ச நேரம் வந்து குடும்பத்தார் பேர், அதுக்கப்புறம் ராசி நட்சத்திரம் எல்லாம் வந்து கேட்டு அதுக்கு வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து 3 4 ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு 3-4 ஐயர் வந்து இருப்பாங்க. ரொம்ப பெருசாக வந்து பண்ணுவாங்க. நாங்கள் நிறையா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் அதை விட இது ரொம்ப பெருசாக வந்து பண்ணாங்க.
இல்லை, அதை பேசி தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லைடா, அதை ஃபுல்லாக எடுப்போம், சும்மா நினைக்க போகிறோம்.
இது வந்து சின்ன சின்ன மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய கூட்டங்கள் வரும். நிறைய வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ண ஆயுச ஹோமம் பண்ண வருவாங்க அப்படின்றதுனால பூஜைகள் வந்து இங்கே நடந்துகிட்டே இருக்கும். இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு நவகிரகங்கள் இல்லை அப்படின்றதுனால பூஜை வந்து நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து டைம் ஆகக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி மண்டபம் வந்து செட் பண்ணி தனித்தனியாக வந்து எல்லாருக்குமே நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இதுதான் இங்கே வந்து பெரிய ப்ளஸ்ஸு. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கொடுப்பனெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்தா மட்டும்தான் அமையும். ஸோ அது வந்து கலச தண்ணி வந்து மேலே வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே கலசம் தான். அதில் வந்து சாமி வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து மாங்கல்யம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதோட ஆசீர்வாதம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஓமகுண்டத்தில் போடுறதுக்கான எல்லா திங்ஸுமே ரெடியாக வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஐயர் வந்து நமக்கு ஸ்டோரி வந்து சொல்லுவாங்க. இந்த கோயிலோட என்ன சிறப்பு அப்படின்னு அந்த கதையை வந்து நமக்கு ஐயர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு மந்திரங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஓமகுண்டத்தை வந்து வளர்த்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தலைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றுவோம் நாங்கள் வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். அதுக்கப்புறமா தான் தாலியெல்லாம் கட்டுவாங்க. நிறைய சடங்குகள் வந்து லைன் பை லைனாக நடந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நான் இதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம்.
இந்த 16 கலசத்தை 16 வேதங்களை உள்ளே சுவாமி பெயர் கால சம்ஹாரமூர்த்தி, அன்னை பாலாம்பிகை, பக்த மார்க்கண்டேயர், மகா கணபதி, முருகப்பெருமான், இந்திராதி அட்டதிக்பாலகர், நம்மளையெல்லாம் படைக்கக்கூடிய சாரதா பிரம்மா, காத்து ரட்சிக்கக்கூடிய மகாவிஷ்ணு, குலத்தை காத்த ஏகாம்பரர், வித்ய தேவாதா துர்கா பரமேஸ்வரி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, உங்களுக்கு நீண்ட நாள் ஆயுளை 70, 80. என்ன வேணும்? நோய் நொடி வரக்கூடாது. இருக்கீங்களா இல்லையா? யார் காரணம்?
வீடியோ கூட
வேற யாரும் இல்லையா? யார் சாப்பாடு போடுறா உங்களுக்கு? யார் சாப்பாடு போடுறா? நோய் நொடி இல்லாம வாழ்க்கை. ஐயப்ப சுவாமி, ஹனுமன், கோயில ராஜாவை சம்ஹாரம் பண்ணதால எல்லாம் உயிரை எடுக்கக்கூடிய அவரே சம்ஹாரம் பண்ணதால அந்த கோயில் அழகிறது கிடையாது. அதான் ராகுகால யமகண்ட அட்டவணை சாமி இந்த கோயிலை பார்க்கப்பட்டது. அதற்குரிய ஆசீர்வாதம் அதான் கோயிலே கடவுள் பரியாசமாக திருத்தடவு. சிவபூஜை பண்றார். 14 ஆயுள் பாக்கியம் புண்ணியம் தர்மராஜா உடைய பாசங்கிற வீச வேண்டியான பாசங்கிறது குழந்தைகளுக்காக சிவலிங்கத்தை சேர்ந்தாப்புல கொடுக்கணும். அதனால சாமி வந்து எவனை சம்ஹாரம் பண்றார். பூமாதேவியால பூமி பாரம் தாங்க முடியல. பூமாதேவிக்காக எவன் வந்து எவனை பார்த்து பயப்படக்கூடாது என்று 14 அடியா வழிபட்டு சொல்லப்பட்ட தான் 14 ஸ்தோத்திரம். அன்னை அபிராமி மூர்த்தி 8 நமஸ்காரம். அபிராமி பட்டருக்காக அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியா ஒதுக்கி வச்சிருக்காங்க. அவரால் சொல்லப்பட்ட பாடல் அபிராமி அந்தாதி ஒரு சாமி கும்பிடுவோம். நாங்க ஒவ்வொரு சோமாத்திரையும் கையை காட்டுவோம், பூமியை தொட்டு கண்ணை மூடுவோம். கை காட்டுறப்ப என்ன பண்ணுவோம்?
ஐயர் வந்து மந்திரம் சொல்லும்போது நம்ம பூமாதேவியை தொட்டு வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 108 டைம் வந்து நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து கீழே பூமாதேவியை வந்து தொட்டு கண்ணில் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொல்ல சொல்ல நாங்களும் கீழே வந்து தொட்டு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா கலசத்தில் வந்து பூ வந்து கொடுத்து அதில் வந்து போட சொன்னாங்க. பேர் பேராக வந்து ஸோ தம்பதிகளாக வந்து போட்டோம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா.
ஓம் பவாய சிவாய மகதேவாய ஓம் பவாய சிவாய மகதேவாய
ஐயர் வந்து மந்திரம் சொல்லும்போது நம்ம பூமாதேவியை தொட்டு வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 108 டைம் வந்து நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து கீழே பூமாதேவியை வந்து தொட்டு கண்ணில் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொல்ல சொல்ல நாங்களும் கீழே வந்து தொட்டு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா கலசத்தில் வந்து பூ வந்து கொடுத்து அதில் வந்து போட சொன்னாங்க. பேர் பேராக வந்து ஸோ தம்பதிகளாக வந்து போட்டோம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே வந்து நம்மளோட இடத்துல வந்து சேர்ந்து வந்து உட்காந்துக்கணும். அம்மாவும் அப்பாவுக்கும் மனை போட்டிருப்பாங்க, இல்லை அப்படின்னா சேர் வந்து கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்து உட்காந்துக்கணும். அவங்க வந்து அந்த நமக்கு ஓமகுண்டத்தில் போடுற பொருள் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் லைனாக எடுத்து வச்சுருப்பாங்க. அது எல்லாமே நம்ம தொட்டு வணங்கி கை வந்து நம்ம கையில் வந்து படணும். அவங்க வந்து நம்மகிட்ட கொடுப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் வந்து நம்ம வாங்கி அடுத்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொருளை நம்ம தொடும்போதே நமக்கு வந்து புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதே மாதிரி நாங்களும் பாஸ் பண்ணி விட்டு ஐயர்கிட்டே வந்து கொடுத்துட்டோம். அவங்க அது எல்லாத்தையுமே வந்து நெருப்பில் வந்து போட்டாங்க. என்னதான் நம்ம நிறைய பணம் வச்சுருந்தாலும், இல்லைன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொத்து சுகம் எல்லாமே இருந்தாலும், பிள்ளைங்க செல்வங்கள் இருந்தாலும் கூட இது எல்லாமே அமையிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வந்து குடுப்பனை இருக்கணும், வரம் வேணும். அதே மாதிரி தான் நாங்கள் எங்கள் அப்பா அம்மாக்களுக்கு வந்து பிள்ளைங்களாம் பிறந்தது பெரிய குடுப்பனை தான். அவங்க எங்களுக்கு அப்பா அம்மாவை கிடச்சதும் ரொம்ப புண்ணியம்தான். ஸோ நாங்கள் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்ல காரியம் வந்து பண்ணுறதுக்கான கொடுப்பனை வந்து கொடுத்துருக்கு, கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு நம்மளோட பிள்ளைங்களாம் அந்த மாதிரி பண்ணுவாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம இந்த ஜென்மத்தில் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாங்கியிருக்க சேலை, வேஷ்டி, சட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பழத்தட்டில் வந்து ஐயர் எடுத்து வச்சுட்டாங்க. அதில் வந்து மாங்கல்யமும் அவங்களே வந்து கையை ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதில் மாங்கல்யம்லாம் கோர்த்து ரெடியாக வந்து பூவும் வச்சு வச்சுட்டாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த கலசத்தில் இருக்க தண்ணியெல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஊற்றி அதுக்கப்புறமா தான் நம்ம அவங்க ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணதுக்கப்புறம் மண்டபத்தில் மறுபடியும் வந்து உட்காந்து தாலி வந்து கட்டணும். இதுதான் வந்து முறை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபோட்டோக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கும்போதே எல்லா ஃபோட்டோஸும் வந்து நிறைய எடுத்திருக்காங்க. நான் கண்டிப்பாக ஆல்பம் வந்ததுக்கப்புறம் உங்கள் கூட வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே வந்து அதை நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டு அதையும் வந்து சாமி கும்பிட்டுக்கணும். அதே மாதிரி நாங்கள் பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த தாம்பழத்தட்டை வந்து பிடிச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதை அங்கே வச்சுட்டு கலச தண்ணி ஊற்றுறதுக்காக கலச தண்ணி எடுத்துகிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து போயிட்டோம்.
மூணு ஐயர் வேட்டி மூணு வாங்கிட்டாங்க. பணம் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் பணமாக கொடுத்தோம்னா.
நாங்கள் 5:30க்கே வந்து ஃபுல்லாக முடியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10:30 மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. அதனால் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுறது, அதுக்கப்புறமா மாங்கல்யெல்லாம் கட்டுறது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரே மாதிரி போட்டோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகுது. ஏன் நான் வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி நிறையா பேருக்கு ஐடியா இல்லாமல் இருக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நம்மளோட அம்மாக்கும் அப்பாக்கும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி திருக்கடையூரில் என்ன ஸ்பெஷல், இப்படி தான் பண்ணுறாங்களா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன் நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஒரு இமேஜின் கூட பண்ணது கிடையாது. ஏன்னா இப்படி தனித்தனியாக ஒரு மண்டபம் இருக்கும், இப்படி தான் கல்யாணம் பண்ணுறாங்க, இதுக்குமே தனியாக பெரிய மண்டபம் நம்ம கல்யாணம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் தனியாக செப்பரேட்டாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் நமக்கு பெரிய ஃபேமிலி, நம்ம வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா அது தனியாக பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சரி எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வர முடியாதுன்றதுனால நாங்கள் வந்து இந்த மண்டபமே வச்சுட்டோம். ஆனால் மோஸ்ட்லி எல்லாரும் இந்த மண்டபத்தில் தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கலச தண்ணீர் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கையில் ஐயர் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து பின்னாடி வந்து போயிட்டோம் தண்ணி ஊற்றுற இடத்துக்கு வந்து. ஸோ நம்ம வரிசையாக எல்லாருமே வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் உட்கார வச்சு சேரில் தண்ணி வந்து ஊற்றுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திருக்கடையூருக்கு நீங்கள் கல்யாணத்துக்கு மட்டும்தான் போகணும்னு இல்லை, சும்மா கூட போய் சாமியை வந்து கண்டிப்பாக கும்பிட்டுட்டு வாங்க. இந்த கோயிலில் நிஜமாகவே பாசிட்டிவ் வைப் வந்து இருக்குது. நம்ம போனோம் அப்படின்னா ஒரு மன நிம்மதி வந்து கிடைக்கும். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.